இன்னைக்கு பிரைஸ் லார்ட். இன்னைக்கு என்ன பற்றி எதை பற்றி பார்க்க போறோம்னா அன்பை பற்றி பார்க்க போகிறோம். தேவனுடைய அன்பை பற்றி. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. ஆமேன், ஹல்லேலூயா. ஆதாம் ஏவாளை தேவன் ஆதியிலே உண்டாக்கி ஏதேன் தோட்டத்திலே நன்மை தீமை கனியை உண்டாக்கி இந்த விருட்சத்தை புசிக்காதே என்று சொல்லிவிட்டு ஆண்டவர் போய்விடுவார். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். தேவனுடைய அன்பை பாருங்கள். புசிக்கக்கூடாத சொன்ன கனியை ஏவாள் புசித்து ஆதாமுக்கும் கொடுத்து விடுவாள். ஆதாமும் ஏவாளும் புசித்து விடுவார்கள். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. மனிதனுடைய அன்பு மாறிவிட்டது. மாறாத அன்பை பற்றி பார்க்க போகிறோம். நிலையான அன்பை பற்றி பார்க்க போகிறோம். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. வானத்தையும் பூமியும் அண்ட சராசரையும் படைத்து ஆளுகை செய்கிற அந்த பரமேஸ்வரா ஈஸ்வர கர்த்தர் என்ன சொல்கிறார்? தேவனுடைய பரிசுத்த நாம சோத்திரம் உண்டாதாக. கர்த்தருடைய அன்பு மாறாத அன்பு. மனிதனுடைய அன்பு மாறிவிட்டது. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. ஆனால் ஏதேன் தோட்டத்தை விட்டு போய்விட்டால், ஆனாலும் ஆண்டவர் அவர்களை தண்டிக்காமல் தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. அவருடைய அன்பு மாறாத அன்பு. இப்பொழுது மனிதனுடைய அன்பை, இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோட அன்பை பற்றி பார்க்க போகிறோம். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறந்து பன்னெண்டு சீடர்களோடு போகும்பொழுது அந்த இயேசுநாதரை காமிச்சு கொடுக்கும் யூதாசும் கூட அவர் கூட இருந்தான். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. ஆனால் காசுனால் மனிதனோட அன்பு மாறிவிட்டது. இயேசுநாதரை காட்டி கொடுத்த யூதாசு முப்பது வெள்ளிக்காசுக்காய் ஆண்டவரை காட்டி கொடுத்து மறுதலித்து போய்விட்டான். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. ஹல்லேலூயா. மனிதனோட அன்பு மாறிடும் அன்பு. யூதாசின் அன்பு மாறிவிட்டது. காசுக்காக தேவனை இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து விட்டான் முத்தத்தினால். அப்பொழுது அவருடைய அன்பை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அவருடைய அன்பு நிலையான அன்பு, மாறிடாத அன்பு. தேவனுடைய அன்பு மாறிடாது, மனிதனுடைய அன்பு மாறிடும். ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாக. முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுநாதரை காட்டி கொடுத்து விடுவான். இயேசுநாதரை சிலுவையில் அறைந்து விடுவார்கள். ஆனால் அந்த சிலுவையில் அறையும் கூட்டி கூட ஆண்டவர் இயேசுநாதர் யூதாசே முத்தத்தினால ரபியை காட்டி கொடுக்கிறாய், முத்தத்தினாலாய் காட்டி கொடுக்கிறாய் சிநேகிதனே என்று சொன்னார். தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஊழியக்காரர்களை பார்த்தா, எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர் கோயில்பட்டில் இருக்கிற பாவமன்னிப்பு உபதேசத்தை வாங்கி கொண்டும், ஆனால் ஒரு ஸ்வீட்டு காணிக்கை கொடுக்க அவரை பார்க்க போகும்பொழுது பார்த்தா வீட்டுக்கு வரட்டுமா கேட்கும்போது என்ன சத்தம் போட்டால் நான் அவரை வஞ்சிட்டு அப்புறம் மறுபடியும் பேசி அப்புறம் மன்னிப்பு கேட்டோம். ஆனால் மனிதன் அந்த தேவனுடைய ஊழியக்காரர் வந்து அவரோட அன்பு மாறிவிட்டது பாருங்க. தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. மனிதனுடைய அன்பு மாறிவிட்டது. தேவனுடைய ஊழியக்காரன் சொல்ல அவங்களுடைய அன்பு மாறிவிட்டது. தேவனுடைய அன்பு மாறாது. தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. பேதுரு ஆண்டவரை மறுதலித்து போய்விடுவான். ஆனாலும் மனங்கசந்து அழுவான். தேவனுடைய அன்பு மாறாமல் மறுதலித்து போன பேதுருவை தள்ளி விடாமல் சேர்த்துக் கொள்வார். தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. சிம்சோன் நியாயாதிபதி புஸ்தகத்திலே சிம்சோனை பற்றி பார்க்க போகிறோம். தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. சிம்சோன் பாவம் செய்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் செய்து ஆண்டவர் அழிக்கக்கூடிய காரியத்துக்கு போய்விடுவார். அவர் இரண்டு கண்களையும் பிடுங்கி விடுவார்கள் எதிராளிகள். ஆனாலும் தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. கடைசி நேரத்திலே ஒரு தருவாயிலே ஆண்டவரே இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தரும் என்று ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை அவருடைய அன்பு இறங்கி இரண்டு தூண்களையும் சாய்த்து விடுவார் சிம்சோன். ஹல்லேலூயா. தேவனுடைய அன்பை பாருங்க. அவ்வளவு பாவம் செய்து மறுதலித்து போனாலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருந்தாலும் தேவன் அந்த ஒரு நிமிஷத்திலே சிம்சோன் நினைத்திரு அவருடைய வல்லமை மேலிறங்கி பெரிய தூணை அவர் அங்கே அந்த தேசத்திலே கீழே தள்ளி அநேக சத்துருக்களை மாண்டு மாண்டு போக செய்தார். ஹல்லேலூயா. ஆனால் தேவன் இப்பொழுது மனிதர்களும் ஊழியக்காரர்களும் பார்த்தா ஒரு சின்ன காரியம் பிரியமில்லாத காரியம் செய்து விட்டால் அவனை வராதே, சபைக்கு வராதே என்று சொல்லி விடுவார்கள். அவங்களோட அன்பு மாறிவிடுகிறது. இது மாறிடும் அன்பு, இது மாறாத அன்பு, இது நிலையில்லா அன்பு, இது தேவனுடைய அன்பு நிலையுள்ள அன்பு. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இது மாறிடும் அன்பு, மனுஷனுடைய அன்பு, தேவனுடைய அன்பு மாறாத அன்பு, இயேசுவின் அன்பு நிலையான அன்பு. ஒரு பக்தன் விதமாய் ஒரு ஆண்டவரை புகழ்ந்து ஆண்டவருடைய அன்பை வர்ணித்து ஒரு பக்தன் பாடியிருக்கிறான். அந்த பாடல் என்னவென்றால், அன்பர் அன்பை யாரால் கூறலாம், ஆச்சரியம் அன்பாகவே இருக்கும் நேசரே. அன்பர் அன்பை யாரால் கூறலாம், ஆச்சரியம் அன்பாகவே இருக்கும் நேசரே. அன்பின் உயரம் நீளம் அகலம் ஆழம் அளக்க யாரால் கூடும்? அன்பின் உயரம் நீளம் அகலம் ஆழம் அளக்க யாரால் கூடும்? அன்பரின் பேரன்பை எங்கு அழகாய் கூற யாரால் கூடும்? அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஆச்சரியம் அன்பாகவே இருக்கும் நேசரே. தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாவதாக. எல்லா ஜலமும் ஐயானாலும் அன்பை எழுதிட எல்லா மரமும் பேனவானாலும் ஆகாயத்தை தாளாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும், ஆகாயத்தை தாளாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும் அன்பின் அம்சம் எழுதி தீர்க்க அன்பர்கள் தான் எவர் தான் உண்டோ? அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஆச்சரியம் அன்பாகவே இருக்கும் நேசரே. அன்பின் நீளம் ஆழம் அகலம் நீளம் அளக்க யாரால் கூடும்? அன்பரின் பேரன்பை இங்கு அழகாய் கூற யாரால் கூற? அன்ப அன்பை யாரால் கூறலாம்? எல்லா ஜலமும் ஐயானாலும் அன்பை எழுதிட எல்லா மரமும் பேனவானாலும் ஆகாயத்தை தாளாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும், ஆகாயத்தை தாளாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும், ஆகாயத்தை தாளாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும் அன்பர் அன்பை எழுதி தீர்க்க அன்பர்கள் தான் எவர் தான் உண்டோ? அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? Praise the Lord.
Praise the Lord. மாறிடும் அன்பு, மனிதன் அன்பு, மாறாத அன்பு தேவனுடைய அன்பு. இந்த பக்தன் இவ்விதமா இந்த பாடலை இருக்கு. அந்த பக்தனுக்கு கொடுத்த ஞானத்தை பாருங்கள். மனிதனுடைய அன்பு மாறிடும். அதாவது உலகத்தில் உள்ள ஜலமெல்லாம், அதாவது தண்ணீரை, கடல், ஆறு, குளம், நீர், சாக்கடை, எல்லா தண்ணீரையும், ஆறு, குளம், குட்டை, போர்த்த நீர், இந்த தண்ணீரெல்லாம் எடுத்து உலகத்துள்ள மரத்தெல்லாம் மரத்தை எல்லாம் பேனாவாக்கி, அந்த பேனாக்குள்ள அந்த த- ஜலத்தை பூரா மையாய் மாற்றி ஊற்றி, ஆகாயத்தை தாளாக்கி, அதாவது பேப்பராக்கி, அந்த ஆகாயமெல்லாம் ஆண்டவருடைய செய்த நன்மைகளும் அவருடைய சிலுவையிலே சிந்தப்பட்ட ரத்தம் அன்பும் அதை எழுதினாலும் அவருடைய அன்பை விவரித்து சொல்ல யாராலையும் கூடாது. அந்த பக்தனுக்கு தெரிந்த ஞானத்தின் மூலம் ஆண்டவர் கொடுத்த ஞானத்தில் பாடியிருக்கிறார். அதாவது தேவனுடைய அன்பை உலகத்துள்ள தண்ணியெல்லாம் மையாக்கி, மரமெல்லாம் பேனாவாக்கி, ஆகாயத்தை தாளாக்கி, அந்த தாளில் அவரோட அன்பை பற்றி எழுதுனா அந்த அன்பை எழுதி தீர்க்க முடியாதான். ஹல்லேலூயா. ஆனால் மனிதனுடைய அன்பு, தேவனுடைய ஊழியக்காரன் அன்பு மாறிவிடும். அது நிலையில்லாத அன்பு, அது மாறிடும் அன்பு, அது தணியும் அன்பு. மனிதனுடைய அன்பு மாறிவிடும், தேவனுடைய அன்பு மாறாது. நண்பன் அன்பு நாளுக்கு நாள் நலிந்தே போய்விடும். மனைவியின் அன்பு மறைந்து போய்விடும். பிள்ளைகள் அன்பு பிரிந்து போய்விடும். இப்படி அன்பை பட்டியலிட்டால் சொல்லிக்கொண்டே போகலாம், காலம் காணாது. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த வரைக்கும் பார்த்தா மனிதனுடைய அன்பு எப்படி மாறி இருக்கிறது. தேவனுடைய அன்பு நிலையான அன்பு, இது நிலையில்லா அன்பு. அவருடைய அன்பு நிலையுள்ள அன்பு. ஆனால் மனிதர்கள் அன்பு நாளுக்கு நாள் மாறிக்கொண்டு போய்க்கொண்டிருக்கு. அக்கிரமம் மிகுதியானால் அநேகருடைய அன்பு தணிந்து கொண்டு ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார் வேதத்திலே. தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. மனிதனுடைய அன்பு மாறிடும், தேவனுடைய அன்பு மாறாது. நிலையில்லா அன்பு, இது நிலையுள்ள அன்பு. இது மாய்மலமான அன்பு, இது மாய்மலம் இல்லாத அன்பு. இது உண்மையான அன்பு, இது உண்மையில்லாத அன்பு. இது பொய்யான அன்பு, அது சரியான அன்பு. இது சரியில்லாத அன்பு. இப்படி அன்பை பற்றி சொல்லிக்கொண்டே போனால் காலம் காணாது. எனக்கு தெரிந்த ஒரு மனிதன், ஆ, அடே ஆண்டவர்கிட்ட மனுஷங்கிட்ட அன்பு காமிக்க உண்மையான அன்பு காட்டக்கூடாது, மாய்மலமான அன்பு தான் காட்டணும் அப்படின்னு ஒரு பையன் சொன்னான் கோவில்பட்டில். நான் சொன்னேன், அன்பு ஆண்டவர் அன்பு மாய்மலம் இல்லாத அன்பு, நிலையான அன்பு, உண்மையான அன்பு. உண்மையான அன்பை செலுத்துங்கன்னு. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் அன்புள்ளவராக இருக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். நான் பாவம் செய்து எவ்வளவோ துரோகம் செய்து போனேன், ஆனால் தேவன் என்னை நான் இதிலிருந்து திருச்செந்தூருக்கு மாலை போட்டு நடந்து போனேன். ஆனால் மாலை போட்டு போய் கொண்டிருக்கும் பொழுதே எல்லாருக்கும் தெரியாமல் போய் சிகரெட் அடித்தோம், தண்ணி அடித்தோம். ஆனால் அந்த எல்லா பாவத்திலும் தேவன் மன்னித்து என்னை ரட்சித்தார். நரகம் என்று ஒன்று உண்டு. ஆண்டவரை இயேசு அழைக்கிறார் உங்களை. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.